முன்ன தமிழ் சினிமாவில் குறிப்பிடத்தக்க நடிகர்கள்ல ஒருத்தரா இருந்தவர் தான் ஸ்ரீகாந்த். ஒரு காலத்துல மிகவுமே ஃபேமஸா அவர் வலம் வந்துட்டு இருந்தாரு. அவருக்கு திடீர்னு வாய்ப்புகள் குறையவும் ஆரம்பிச்சிச்சு. அதுக்கப்புறமா விஜயோட நண்பன் படத்துல நடிச்சிருந்தாரு. அந்த படம் அவருக்கு மறுபடியுமே ஒரு வெளிச்சத்தை பெற்று கொடுத்துச்சு. இந்த சூழல்ல தினசரி அப்படின்ற படத்துல மறுபடியும் ஹீரோவா நடிச்சிட்டு இருக்காரு. இந்த படமானது விரைவிலேயே ரிலீஸ் ஆக போகுது அப்படின்ற சூழல்ல அந்த படத்துடைய ஹீரோயின் சந்தியா சமீபத்துல ஒரு பேட்டி கொடுத்திருந்தாங்க. ரோஜா கூட்டம் திரைப்படத்துல ஹீரோவா அறிமுகமானவர் தான் ஸ்ரீகாந்த். இந்த படத்துக்கு முன்னதாகவே காதல் வைரஸ் 12B அப்படின்ற படங்கள்ல நடிக்க இவருக்கு தான் முதல்ல கமிட் ஆகியிருக்காரு. ஆனா சில காரணங்களால அந்த படத்துல வேற ஹீரோக்கள் அறிமுகமானாங்க. இதோட காரணமா அப்செட்டா இருந்த ஸ்ரீகாந்துக்கு ரோஜா கூட்டத்துல சசி வாய்ப்பு கொடுத்திருந்தாரு. அந்த படம் சூப்பர் டூப்பர் ஹிட் அடிச்சிச்சு. மேலும் அவரோட திறமையும் சரி அழகும் சரி ரசிகர்களையும் திரைத்துறையினரும் ஈர்த்துச்சு. அதோட ரோஜா கூட்டம் படத்தோட வெற்றிக்கு அதுக்கப்புறமா அவர் பார்த்திபன் கனவு, போஸ், ஏப்ரல் மாதத்தில், மனசெல்லாம், ஜெட், வர்ணஜாலம், கிழக்கு கடற்கரை சாலைன்னு பிஸியான நடிகராகவே திரைத்துறையில வலம் வந்துட்டு இருந்தாரு. இதுல வெற்றியும் தோல்வியும் கலந்தே அவருக்கு கிடைச்சிட்டு இருந்துச்சு. ஒவ்வொரு படத்துக்கு படம் இவர் தன்னோட திறமையையும் வளர்த்து கொண்டே சென்றதால கண்டிப்பா பெரிய ஹீரோவா தமிழ்ல வலம் வருவாரு அப்படின்னு பலருமே ஆருடம் சூடினாங்க இவருக்கு. ஆனா என்ன நடந்ததோ தெரியல, அவருக்கான வாய்ப்புகள் குறையவே ஆரம்பிச்சிச்சு. ஸ்ரீகாந்துடைய ஃபார்ம் போனதுக்கு அவருடைய மனைவிக்கும் அவருக்கும் நடந்த பிரச்சனை தான் முக்கிய காரணம் அப்படின்னு சொல்லப்பட்டுச்சு. அந்த சமயத்துல அவங்களுக்கு நடந்த பிரச்சனை மிகப்பெரிய விஸ்வரூபம் எடுத்து தலைப்பு செய்தியிலேயே வர ஆரம்பிச்சிச்சு. ஒரு வழியா அவங்களோட பிரச்சனையெல்லாம் தீர்ந்து மறுபடியுமே அவங்க ஒண்ணு சேர்ந்தாங்க. ஆனா சினிமாவுல அவர் விட்ட இடத்த ஸ்ரீகாந்தால இப்போ வரைக்குமே பிடிக்க முடியல. அதுக்கப்புறமா சில காலங்களுக்கு அப்புறமா விஜயோட நண்பன் படத்துல அவர் ஒரு முக்கிய கதாபாத்திரத்துல நடிச்சிருந்தாரு. அந்த படத்துக்கு அப்புறமா சில படங்கள் ஹீரோவாவும் கெஸ்ட் ரோல்லையும் நடிச்சிட்டு வந்தாரு. ஆனாலுமே பெரிய அளவுல எந்த ஒரு வெற்றியுமே அவருக்கு கிடைக்கல. இப்படிப்பட்ட சூழல்ல தினசரி அப்படின்ற படத்துல அவர் இப்போ ஹீரோவா நடிச்சிருக்காரு. சேகர் இயக்கி இருக்கக்கூடிய இந்த படத்துக்கு இளையராஜா இசையமைச்சிருக்காரு. படத்துல இருந்து ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம் அப்படின்ற பாடல் ஒண்ணு சமூக வலைதளத்துல அதிகமா ஷேர் செய்யப்பட்டுட்டு வருது. இந்த படத்தை சந்தியான்றவங்க தயாரிச்சு அவங்களே ஹீரோயினாவும் நடிச்சிருக்காங்க. முக்கியமா சந்தியாவை பலருமே உருவக்கேலி செஞ்சுட்டு இருக்காங்கன்றதும் இந்த இடத்துல குறிப்பிடத்தக்கதா இருக்கு. இந்த நிலையில சமீபத்துல பேட்டி அளிச்சிருந்த சந்தியா தினசரி படத்துக்கு ஸ்ரீகாந்த இயக்குனரோ நானோ தேர்ந்தெடுக்கல, கதை தான் அவரை தேர்ந்தெடுத்துச்சு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதோட 2-3 இயக்குனர் கிட்ட கதை கேட்டதாகவும் அதுல இந்த கதை தான் பிடிச்சிருந்ததுன்னும் இந்த கதைக்கு ஸ்ரீகாந்த் தான் செட் ஆவார்னு தோணியதாகவும் சொல்லியிருந்தாங்க. இந்த படம் கண்டிப்பா தனக்கு இன்னொரு பார்த்திபன் கனவு அப்படின்னு அவரே சொல்லிட்டதாகவும் அந்த அளவுக்கு இந்த படம் குடும்பத்தினரை கவர அளவுக்கு அமைஞ்சிருக்கிறதாக அவங்க பேட்டி அளிச்சிருந்தாங்க. இது போல சினிமா அப்டேட்ஸை தெரிஞ்சுக்கிறதுக்கு மறக்காம Tamil reports சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷன்ல பதிவிட்டுருங்க. நன்றி.